இன்னைக்குரிய டிவோஷன் இயேசுவின் முதலாம் சோதனை, மத்தேயு 4:3. பிசாசு இந்த கல்லுகளை அப்பங்களாக்கும்படி சொல்லும் அப்படின்னு சொல்றப்ப இயேசு கல்லுகளை அப்பங்களாக மாற்றி சாப்பிட்டிருந்தா என்ன? பிசாசு அப்படிங்கிற பொருள் எதிராளி அப்படின்னு ஆகும். எனவே இவ்வளவு அக்கறை தன் மீது காட்டுகிறான் என்றால் அவன் தனக்கு எதிராக வேற ஏதோ ஒரு காரியம் செய்ய விரும்புகிறான் அப்படின்னு இயேசு முதலாவதாக தெரிந்திருப்பார். இரண்டாவதாக, நீ தேவனுடைய குமாரனேயானால் என்று புகழ்வதன் மூலம் இருதயத்துக்குள்ள நான் யார் தெரியுமா, தேவனுடைய குமாரன், என் பவர் தெரியுமா அப்படின்னு ஜீவனத்தின் பெருமையை ஏற்படுத்துகிறான் அப்படின்னு உணர்ந்திருப்பாரு. மூன்றாவது, என்ன தேவன் அவர், பசி வரும் நேரத்துல உணவளிக்க தெரியாதவர் என்று தேவன் மேலேயே ஒரு சந்தேக விதைய விதைக்கிறான் அப்படிங்கிறதையும் ஏசப்பா அறிந்திருப்பார். நான்காவதாக, சரீரத்தை படைத்தவர் தேவன், அவர்தான் பசி அப்படிங்கிற உணர்வையும் கொடுத்திருக்காரு நமக்கு. பசி உணவை கொடுத்தவருக்கு பசியை போக்குவதற்கு ஒரு வழியும் வைத்திருப்பார் அப்படின்னு சிந்தித்திருந்திருப்பாரு. அதனாலதான் பிசாசு சொன்ன எந்த காரியத்தையும் அவர் பண்ணல. பிசாசு அவரை விட்டு விலகியவுடன் தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தாங்கன்னு வசனம் சொல்லுது. தேவதூதர்கள் பணிவிடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் தேவ சித்தமா இருக்கப்ப அதற்கு முன்பாக அவரா ஏன் கல்லுகளை அப்பமாக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் சிந்தித்திருப்பார். இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்தப்ப சுயமாக எதையுமே செய்ததில்ல. பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார் அப்படின்னு யோவான் 5:19 வசனம் சொல்லுது. இந்த வசனத்தின்படி பிதாவும் குமாரனும் எவ்வாறு ஒன்றாக இணைந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இன்னொரு வசனம், என் சித்தத்தின்படி அல்ல என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு இயேசு சொல்றாரு யோவான் 6:38. ஆனா பிதாவின் சித்தம் இல்லாம சுயமா ஒரு காரியத்தை செய்யும்படி பிசாசு அவருக்கு போதிக்கிறான். அதனாலதான் இயேசு பிசாச பார்த்து, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்றாரு. அதோடைய பொருள் என்ன? பசிக்கு அப்பம் அவசியம்தான், ஆனா அது எல்லாவற்றையும் விட தேவனுடைய சித்தத்தின்படி நடப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற உணர்த்துறாரு. சரீர பசியை விட ஆன்மீக பசிக்குதான் முதலிடம் நம்மளும் கொடுக்கணுங்கிறத சொல்றாரு. ஞாயிற்றுக்கிழமையில ஆலயத்துக்கு செல்வதா இல்ல வேற ஏதாவது ஒரு வேலை அந்த நாள் ஃப்ரீ டேன்னு வச்சுட்டு நம்ம போறது சரியான்னு நம்ம யோசிக்கணும். காலையில தூக்கம் முக்கியமா ஜெபம் முக்கியமான்னு யோசிக்கணும். இது போல பல காரியங்கள், உலக பிரகாரமான காரியங்கள் முக்கியமா தேவனுக்கு தருகிற இடம் முக்கியமா அப்படிங்கிறத சிந்திக்கணும். இந்த காரியத்துல இருந்து நம்ம இதை தான் தெரிஞ்சுக்கிறோம். ஆண்டவரே, உமக்கே முதலிடம் கொடுப்பேன். ஆமேன்.